Hi viewers, welcome to Sriram Real Estate. நம்ம சேனல் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறதுங்க ஒரு 30 சென்ட் நல்ல மல்லி தோட்டம்ங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னு பார்த்தா பல்லடம் டு உடுமலை ரோட்டில் பெரியபட்டிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வாஸ்துப்படி நல்லா குபேரமூலை ஏரிங்க, ஜலமூலை இழுத்த மாதிரி வருங்க லேண்டு. இந்த லேண்டு சுற்றியுமே ஃபென்சிங் வந்துருங்க. நல்ல ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், மண்ணை பாருங்க, நல்லா செக்கச்செவையேன்னு இருக்குங்க. பக்கத்தில் இருக்கிற இடமெல்லாம் கொடுத்துட்டாங்க. அந்த பக்கம் இருக்கிற ஒரு பிளாட்டுங்க, இந்த பக்கம் இருக்கிற ஒரு 30 சென்ட்டும் முடிஞ்சுங்க. இந்த லேண்ட் இப்போ விலை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த வீடியோ அப்டேட் பண்ணியிருப்பேங்க. இப்போ நம்ம மறுபடியும் புதுசாக வந்து மழை பெஞ்சதுக்கப்புறம் எடுத்து போட்டிருக்குங்க இந்த வீடியோ. நல்ல சூப்பரான லேண்டுங்க. மல்லி எல்லாமே நல்லா தளைஞ்சிருச்சுங்க. இந்த லேண்டுக்கு தண்ணிங்கிறது வந்து பக்கத்து லேண்ட்லேருந்து பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போதைக்கு நம்ம வந்தால் தண்ணி உண்டாக்கிக்கோணுங்க. இது பல்லடம் உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் வந்தால் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. லேண்டுக்கு வர்றதுக்குமே நல்ல தட வசதியோடு இருக்குதுங்க. ஒரு 100 அடி உள்ளே வந்தாலே வந்துக்கலாங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு அருமையான லேண்டு வாங்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பர் லேண்டுங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கம் இருக்கிறங்காட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட் ஆகுங்க. இல்லை நம்ம ஏதாவது போர் போட்டு இதில் பண்ணோம்னா நம்ம விவசாயம் வேணாலும் இதில் பண்ணிக்கலாங்க. இப்படியே அதை கன்டினியூ பண்ணிக்கலாங்க. ஏன்னா மல்லியெல்லாம் இன்றைக்கி கிலோ 3000 4000க்கு போயிட்டு இருக்குதுங்க. அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு 30 சென்ட் மொத்த விலைன்னு பார்த்தா 15 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் நடக்குங்க. நல்லா அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு லேண்டுங்க. லேண்ட் பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு வாங்க. பல்லடத்துலேருந்து வந்தால் ஒரு 20 நிமிஷம் ட்ராவல்லையே லேண்டை ரீச் பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.